தொண்ணூத்தி ஒன்னாவது தலைப்பு அத்துஆஉ லிமன் அக்ரத இந்தல் கலா. அதாவது லிமன் அக்ரத இந்தல் கலா, கடன் கொடுத்தவருக்கு கடனை நீங்க மீட்டி கொடுக்கிற டைம்ல சொல்ல வேண்டிய துஆ என்னன்னா, இது சுனன் நசாயில் நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணாவது இலக்கம், இதுல இருநூத்தி இரண்டு, இதுல இருநூத்தி இரண்டாவது இலக்கம் நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு சுனன் நசாயில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்ரத, அதாவது அப்துல்லா இப்னு ரபியா, இப்ராஹிம் இப்னு அப்துல்லா இப்னு அபி ரபியா சொல்றாரு, அவருடைய தந்தை அப்துல்லா இப்னு அபி ரபியா சொன்னதாக, கால இஸ்தக்ரத மின்னி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்பஈன அல்ஃப், ரசூலுல்லாஹ் என்னட்டு நாற்பதாயிரம் எடுத்தாங்க கடன். அப்படின்னா அவங்களோட பொது வேலைக்கு தான் என்ன செய்வாங்க ரசூலுல்லாஹ் எடுப்பாங்க, எடுத்தாங்க. ஃபஜாஅஹு மாலுன் ஃபதஃபாஉ இலைஹி, அவருக்கு ஒரு சொத்து வந்தது, பொருளாதாரம் ஒன்று வந்தது ரசூலுல்லாஹ்வுக்கு, அதை எனக்கு கடனா தந்தாரு, அதை கடனை திருப்பி தந்தாரு. வகால பாரக்கல்லாஹு லக ஃபீ அஹ்லிக வ மாலிக், அல்லாஹ் தஆலா உங்களோட சொத்திலும் உங்களது குடும்பத்திலும் பரக்கச் செய்வானாக. இன்னமா ஜஸா உஸ் ஸலஃப் அல்ஹம்து வல் அதாஉ. அது என்ன இன்னமா ஜஸா உஸ் ஸலஃப்ண்டா, சலஃபுகளுடைய கூலி எல்லாம், சலஃபுகளுடைய கூலி எல்லாம் அல்ஹம்து வல் அதாஉ, புகழுதலும் நிறைவேற்றுதலும் தான் அப்படின்றார். அங்க சலஃபண்டா கடன், முற்பணம், சலஃபுகளுடைய கூலி முன்னோர்களுடைய கூலி எல்லாம் நீங்க சரியா. ஜஸா உஸ் சலஃப் என்றது, சலஃப் என்றது முற்பணம், சரி. அண்ணா நீங்க கடன் கொடுத்தது, கடனுக்கு இன்னமா ஜஸா உஸ் சலஃப், கடனுக்குரிய கூலி எல்லாம் அல்ஹம்து புகழுதல் அப்படின்னு சொல்ற ரசூலுல்லாஹ். என்ன புகழ்ந்துட்டு போயிருவாங்க. அல்ஹம்து வல் அதாஉ, நிறைவேற்றவும் வேணும், புகழ்ந்துட்டு நிறைவேற்றவும் வேணும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப பாரக்கல்லாஹு லக ஃபீ அஹ்லிக வ மாலிக், இதான் துஆ. பாரக்கல்லாஹு லக ஃபீ அஹ்லிக வ மாலிக் அப்படின்னு. இதுல வந்து அந்த இன்னமா ஜஸாஉ ஸலஃப் அல்ஹம்து வல் அதாஉ துஆல வராது, அது செய்தி ரசூலுல்லாஹ் சொல்ல வராங்க. இது பாரக்கல்லாஹு லக ஃபீ அஹ்லிக வ மாலிக், நிறைவேற்றுதல் முக்கியம். அதே நேரத்துல மனசுல நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இப்போ ஒரு மனிதன் வந்து ஒரு பெரிய கடன் கொடுத்துட்டான், ஒரு ஐநூறு ஐயாயிரமோ கடன் கொடுத்துட்டான். கடன் கொடுத்துட்டா அவர் இல்லாட்டி உனக்கு வேற யாராவது கடன் தந்தா இருப்பாரு. அந்த தத்துவத்தை வச்சுக்க என்ன செய்யறேன்டா, கடன் அவர் தந்தாரு, அவர் இல்லாட்டி வேற யாராவது தந்துட்டு போறாரு. இது நன்றி உள்ளவனுடைய பதில் அல்ல. இது நன்றி. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல யாராவது காரணமாக்குவான், அந்த காரணமாக்குறவனை பத்திய நன்றி உணர்வு உண்ட உள்ளத்துல என்ன செய்யணும், இருக்கணும். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மல்லம் யஷ்குரின் நாஸ லம் யஷ்குரில்லா, மனிதர்களுக்கு நன்றி செலுத்தாதவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தவனா ஆக மாட்டான். உனக்கு கஷ்டங்கள்ல, சந்தர்ப்பங்கள்ல, சூழல்கள் எல்லாம் யார் அல்லாஹ் தஆலா உனக்கு வாய்ப்பாக தந்தானோ அவனை பத்தி ஒரு நன்றி உணர்வு அவனை எதிர்பார்க்க கூடாது. ஆனா அவனை பத்திய நன்றி உணர்வு, அவனுக்கான பிரார்த்தனை உன்கிட்ட இருக்கணும். ஆனா நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பலகீனமான சந்தர்ப்பங்கள்ல உதவி செஞ்ச பின்னால கூட தத்துவம் பேசிக்க நிற்கிறது. ஆயிலுன் முஸ்தக்பிர், பெருமை அடிக்கக்கூடிய ஏழை, பெருமை விளங்கிட்டா அவர் தராட்டி இவர் தந்திப்பா, இவர் தராட்டி அவர் தந்திப்பா. ஆனா அந்த டைம்ல பாத்திருக்கணும், அந்த கஷ்டப்படுற டைம்ல பாத்தீங்கன்னா எவனும் கொடுக்கறதுக்கு அன்னைக்கு என்ன செஞ்சிருக்க மாட்டான், ஆள் இருந்திருக்க மாட்டான். அப்ப என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், நன்றி என்பது அல்லாஹ் அல்லாஹ் உனக்கு தருவான், அவர் இல்லாட்டி எப்படி அல்லாஹ் உனக்கு தருவான். ஃபிரோனுக்கே கொடுத்த அல்லாஹ், கொலகாரனுக்கெல்லாம் கொடுத்த அல்லாஹ் உனக்கும் தருவான், தராமிக்க மாட்டான். ஆனா உனக்கு ஒரு நல்ல வழியில அல்லாஹ் தஆலா ஒருத்தனை ஏற்படுத்தினான், அவனை ரீசனா ஏற்படுத்தினான். அவன் சும்மா அல்லாஹ் வந்து அவனுக்கு உள்ளுணர்வு ஏற்படுத்தி வகை அறிவிச்சு அவனை தந்தா இல்ல, அவன்கிட்ட அந்த ஒரு நல்ல உணர்வு, உன்னை பற்றி வந்த ஒரு எண்ணம், ஏதோ ஒரு சூழல்ல அவன் என்ன செய்யறான் தாரா. அப்ப அது வந்து உன்னை வச்சு பார்த்தா நல்ல கருத்துக்கான ஒரு ஆதாரம். இது எடுக்க வேண்டிய டைம்ல, கஷ்டப்படுற டைம்ல எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அல்லாஹ்வுக்கான செஞ்சது அப்படின்னு இவர் அல்லாஹ்வுக்கான செஞ்சது அவருக்கு அல்லாஹ்வுக்குள்ள விஷயம். ஆனா நீ என்ன செய்யணும், முறையாக நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் என்ன செய்யறாங்க இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்ஹம்து வல் அதாஉ, புகழும் நிறைவேற்றுதல் ரெண்டு இருக்கணும். அவர் அவரை புகழ்ந்து புகழ்ந்து இருக்கிறதில்ல, புகழுதலும் நிறைவேற்றுதலும் அந்த அந்த ரெஸ்பெக்ட் என்ன செய்யணும் உன்கிட்ட இருக்கணும் என்பதுதான் இதை சொல்லக்கூடிய செய்தி. சுனன் நசாயில நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணாவது இலக்கம் இந்த செய்தி ஹசன் தரத்துல பதிவு செய்யப்பட்ட செய்தி.